கண்ணியமிக்க எல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மில் குறிப்பாக சிலர் எப்படி இருக்கிறோம் என்று சொன்னால், எதில் உறவாட வேண்டுமோ அதில் உறவாட மாட்டோம், அவருடைய சோதனைகளில் பங்கு கொள்ள மாட்டோம், அவருடைய துன்பங்களில் பங்கு கொள்ள மாட்டோம், அவர்களுக்கு சில நன்மைகளை சொல்வதில் பங்கு கொள்ள மாட்டோம். அதே அவர்கள் சில தீமையான காரியங்களை செய்கிறார்கள் என்று சொன்னால், மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செய்கிறார்கள் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக நபி வழிக்கு மாற்றமான திருமணங்களையோ நிகழ்ச்சிகளையோ செய்கிறார்கள் என்று சொன்னால், உடனே அப்பொழுதுதான் நமக்கு நபிமொழிகளும் திருமறை குர்ஆன் வசனங்களும் உறவுகளை பேணுகின்ற வேண்டி மார்க்கம் நமக்கு வலியுறுத்தியிருக்கின்ற அம்சங்களும் எப்பொழுது ஞாபகம் வருகிறது என்று சொன்னால், மார்க்கம் தடுத்த அம்சங்களை காரியங்களை அவர்கள் நிறைவேற்றும் பொழுது நமக்கு ஞாபகம் வருது. மார்க்கத்திற்கு முரணான விருந்துகளில் நமக்கு ஞாபகம் வருது. அப்போ வாய்க்கிலேயே நாம் பேசுவோம், என்ன பேசுவோம்? அல்லாஹ்வுடைய தூதர் விருந்து கலைச்சா போகணும்னு சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உறவினோடு ஒன்றி வாழ சொல்லியிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் உறவாட சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் தான், உறவாட சொன்னார்கள் தான், விருந்து கலைத்தால் செல்ல சொல்லியிருக்கிறார்கள் தான். அது எந்த சபைகளில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள்? எந்த சபைகளில் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகளும் புறக்கணிக்கப்படாமல் இருக்கிறதோ, எந்த சபைகளில் அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கும் அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழிகளுக்கும் அங்கீகாரம் வழங்கப்படுகிறதோ அத்தகைய சபையில் கலந்து கொள்ளுங்கள். மற்ற சபைகளில் நீங்கள் கலந்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கு கண் முன்னால் அப்படி தீமை நிகழ்கின்ற ஒரு சபைகளாக இருந்தால் வாயால் தடுங்கள், கரங்களால் தடுங்கள். ஈமானுடைய கடைசி நிலையாக இருக்கிறதே, மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள். இதற்கு நிலை இதோட கீழ்நிலை எதுவும் இல்லை என்றார்கள். அப்பொழுது நீங்கள் உறவாடுகின்ற விஷயத்தில் இந்த அம்சத்திலும் கவனமாக எச்சரிக்கையாக இதை கையாள வேண்டும். நீங்கள் உறவாடுகின்றது மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட வரையறையிலா இல்லது மார்க்கம் தடுத்த வரையறையிலையா? நீங்கள் விருந்துக்கு செல்வது மார்க்கம் அனுமதித்த விருந்தா, மார்க்கம் அனுமதிக்கப்படாத விருந்தா? ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே எச்சரிக்கை செய்கிறான். அன்ஃபுசிக்கும் வஅஹலிக்கும் நார், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் நரக நெருப்பிலிருந்து காத்துக் கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் மனிதர்களும் கற்களும் தான் அதில் எரிபொருட்கள் என்று சொன்னார்கள். நாம் உறவினர்களுக்கு நலம் நாட வேண்டிய முக்கிய அம்சம் எது என்று சொன்னால், இந்த உலக வாழ்க்கை எல்லாத்தையும் விட மறுமைக்காக அதிகம் அதிகம் நலம் நாட வேண்டும். உறவினர்களிடத்தில் ஏதாவது ஒரு தீமையை கண்டால், மார்க்கத்திற்கு முரணான அம்சங்கள் கண்டால், மார்க்கத்துக்கு முரணான நிகழ்ச்சிகளை கண்டால் அவர்களிடத்தில் உறவாட வேண்டும் தான். எவ்வாறு? அந்த உபதேசங்களை செய்து, மார்க்க போதனைகளை செய்து அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அவரிடத்தில் அழகிய முறையில் உறவாடி சேர்ந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் அந்த சபையை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்கள் உறவாடுங்கள். இதுதான் நமக்கு மார்க்கம் கற்றுத்தருகிறது. இது போன்ற நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறக்கூடிய கூட்டமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.